உங்களுக்கோ கேட்பவர்களுக்கோ வன்மம் இருக்குதா? கிடையாது. ஒரு திராவிட கட்சிக்கு மாற்றாக இருக்க அப்புறம் மாட்டுக்கறி தின்னுட்டு ஜிம்முக்கு போங்கிறாரு, மாட்டுக்கறி தின்னுட்டு முறை சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்துகிறார், பிறகு சாதியை ஒழிப்போம் என்கிறார். அரசியல் முன்னுக்கும் பின்னா ஊத்தி சாப்பிட்டா அருவருப்பா இருக்கும். நல்லா இருக்குமா? அருவருப்பா இருக்கும், கேவலமா இருக்கும். அப்படி ஆங்கிலமும் தமிழும் கலந்து பேசிய சிறந்த பேச்சாற்றல் தமிழ்நாட்டிலே சிறந்த அரசியல் என்பது இன்றைக்கு அதிமுகவில் யாரிடத்துல இருக்கிறது? விந்தியா என்ற ஒரு நடிகை. அந்த நடிகை தான் அந்த மெல்லிய பேச்சு, இடை நடையில் எதை சுருக வேண்டும், எதை பேச வேண்டும் என்கிற துளிப்பி துளிப்பி வராது. அதனால் edappadipalanisamy அவர்கள் இன்னும் நீங்கள் மேலும் நடக்கிறது அது வேற விஷயம். ஒரு ஆளுங்கட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளை அச்சம் போடுகிற பொழுது குனிய வச்ச, அதாவது ஒரு மரியாதை கொடுக்க வைத்த ஒரு சித்தாந்தம் பெற்றிருக்கிற அனைவருக்கும், என் முன் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் நன்றின்னு சொல்லிட்டு கருத்தியல் ரீதியா போகணும். அதாவது பேப்பர் பார்க்கிறோமா, மனப்பாடம் பண்ணிக்கணும், மனசுல மைக்க முன்னாடி வச்சா என்ன. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ழகரம் TV சேனலை பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய நேயர்கள் லைக் பண்ணுங்க, நடுநிலையான கருத்துக்களை தெரிவிங்கள். இன்னும் அடுத்தடுத்து பல்வேறு செய்திகளை, அரசியல் செய்திகளை நடுநிலையாக நம்ம வெளியிட தயாராக இருக்கோம். இப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் edappadipalanisamy அவர்கள் தமிழ்நாடு முழுவதுமாக சுற்றுப்பயணம் செல்கிறார். அந்த தமிழ்நாடு முழுவதுமாக சுற்றுப்பயணம் செல்லக்கூடியவர் மத்திய அரசிடம் பெற்று தராததை நான் பெற்று தந்தேன். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் மத்திய அரசிடம் எதுவும் பெறவில்லை, நான் பெற்றுக் கொடுத்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்தேன் என்று அம்மையார் சசிகலா அவர்களை, அம்மையார் ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்துகிற வகையில் பேசிவிட்டார் என்று விமர்சனங்களை வைக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படுகிறது. அதைவிட கொடுமையானது என்னன்னா, செல்லூர் ராஜு ஒரு கருத்து சொல்றார். செல்லூர் ராஜு என்ன சொல்றார்? அம்மையார் ஜெயலலிதா அவர்களை விட எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமாக கூட்டம் கொடுக்கிறது. இவங்க எப்படி கூட்டம் கூட்டுறாங்க, எத்தனை லட்ச ரூபா பணம் கொடுக்குறாங்க, எல்லா விஷயமும் தெரியும் எனக்கெல்லாம். பல்வேறு அரசியல் விமர்சகர்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் ஒரு தொகுதிக்கு 50 லட்ச ரூபா. இப்போ திருச்சியில் Mannachanallur சட்டமன்ற தொகுதிக்கு வர்றாரா, திருச்சியில் ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு வர்றாருன்னா 50 லட்ச ரூபா செலவு பண்ணி தான் வராங்க அந்த கூட்டத்தை கூட்டுறதுக்கு. அதுபோக நிர்வாகிகளுக்கு தனியாக கட்டிங் கொடுத்துறது. சரி, நிர்வாகிகள் பிழைச்சிட்டு போட்டோம், AIADMK தொண்டர்கள் உழைத்திருக்கிறார்கள் மாற்றுக்கிறதுல. ஆனால் செல்லூர் ராஜு விஞ்ஞானி, அவர் சொல்றாரு, விஞ்ஞானின்னு மக்கள் மத்தியில் கெட்ட பேர் வாங்கி விமர்சனம் வாங்கி கூட்டுறவுத்துறையில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்த செல்லூர் ராஜு சொல்றாரு, அம்மையார் ஜெயலலிதாவை விட எடப்பாடி பழனிசாமிக்கு அதிகமாக கூட்டம் கூடுதுன்னு அபாண்டமாக ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு கட்சிக்காரவங்க பணம் கொடுத்து வர்ற கூட்டம்ன்றது ஒன்று, தன்னெழுச்சியாக வரக்கூடிய கூட்டம்ன்றது ஒன்று. இப்படி இரண்டு வகை இருக்கு. edappadipalanisamy அவர்களுக்கு தன்னெழுச்சியாக மக்கள் மத்தியிலே செல்வாக்கு இருக்கிறதா அப்படின்னா இல்லை என்பதுதான் உண்மையான கருத்து. அதிமுக தொண்டர்களோ நிர்வாகிகளோ மாவட்ட செயலாளர்களோ ஒன்றிய செயலாளர்களோ நகர செயலாளர்களோ மாநில நிர்வாகிகளோ வருத்தப்பட வேண்டாம். உண்மை நிலவரம் அதுதான். edappadipalanisamy ஒரு மாசுள்ள தலைவரா, அது ஒரு விபத்தான தலைவரா, அது உங்களுக்கே தெரியும். ஆனால் செல்லூர் ராஜு சொல்லக்கூடிய இந்த அபாண்டமான சொல் என்பது செயல் என்பது ஏற்புடையதாக இல்லை. அம்மையார் சசிகலா அவர்களிடம் சென்று மிதுன் சென்று சந்தித்து பேசி, அம்மா நீங்கள் வந்து பொதுச் செயலாளராக பதவி ஏற்றுக்குங்க, முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் வந்து எங்கள் அப்பாவை நீங்கள் வந்து பரப்புரை பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது அம்மையார் சசிகலா ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி அவர் பரப்புரை தென் மாவட்டங்களில் செய்தாலும் வட மாவட்டங்களில் செய்தாலும் மத்திய மாவட்டங்களில் செய்தாலும் அந்த பரப்புரையை மக்கள் ரசிப்பார்களா என்றால் கிடையாது. நாயே என்று சொன்னவர் தான். ஏதோ பார்த்து ஏதோ குறைக்குதுங்க, என்ன இதென்ன தொழிற்சாலையா, எப்பயாவது வேண்டான்னு சொல்லிட்டு போகிறது மறுபடியும் ரிட்டர்ன் வர்றது அரசியலுங்க இது அப்படின்னு சொல்லி பேசினது. சசிகலாவுக்கோ ஓபிஎஸ்க்கோ டிடிவிக்கோ AIADMK இடமே இல்லை என்று பேசியது. இன்றளவும் நீக்கப்பட்டவர்களை சேர்க்காமல் இருப்பது, சிறு கருத்து சொன்னாலும் அவர்களை நீக்குவது, இது எப்படியான போக்கை காண்பிக்கிறது? அதிமுகவினுடைய அழிவு பாதையை நோக்கி போகிறது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எனக்கோ உங்களுக்கோ கேட்பவர்களுக்கோ வன்மம் இருக்குதா? கிடையாது. ஒரு திராவிட கட்சிக்கு மாற்றாக இருக்க வேண்டியது இன்னொரு திராவிட கட்சி தான், தமிழ் தேசிய கட்சி கிடையாது. தமிழ் தேசியம் என்பதை இங்கு ஒருங்கிணைந்து கொண்டு போகக்கூடிய செல்லக்கூடிய நிலைமையில சீமானோ விஜயே கிடையாது. சீமான் என்ன பண்றாரு? நாங்க மாடை குழந்தை மாதிரி வளர்ப்பங்கிறாரு. அப்புறம் மாட்டுக்கறி தின்னுட்டு ஜிம்முக்கு போங்கிறாரு, மாட்டுக்கறி தின்னுட்டு முருகன் கோயிலுக்கு போ, சிவன் கோயிலுக்கு போங்கிறாரு. அந்த தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறார்கள், காதலித்து விட்டு போகட்டும், சாதி எதுவாக இருக்கட்டும் என்கிறார். பிறகு சாதி வாரியாக கணக்கெடுப்பு நடத்துகிறார் என்கிறார். பிறகு சாதியை ஒழிப்போம் என்கிறார். அரசியல் முன்னுக்கும் பின்னுக்குமான முரண்பாடான அரசியலாக சீமான அரசியல் இருக்கிறது. அதே போல விஜய் அவர்கள் சொல்லுகிறார், திராவிட சித்தாந்தங்களையும் தமிழ் தேசிய சித்தாந்தங்களையும் ஒன்றாக இணைத்துக் கொள்ள வேண்டும், ஒன்றாக சேர்க்கணும். ரசம், வத்த குழம்பு, கருவாட்டு குழம்பு, எல்லா குழம்பையும் ஒன்றா ஊற்றி சாப்பிட்டா அருவருப்பாக இருக்கும். நல்லா இருக்குமா? அருவருப்பாக இருக்கும், கேவலமாக இருக்கும். அப்படி ஒரு அரசியலை விஜய் அவர்கள் செய்கிறார். இன்னும் தெளிவு பெற வேண்டும், மேடை பேச்சு வரணும். அரசியல் சித்தாந்தங்கள்ல மேடை பேச்சு அல்லாமல் ஒரு அரசியல் கட்சியை வளர்க்க முடியுமான சாத்தியம் இல்லை. மிக மிக ஆகச்சிறந்த பேச்சாற்றல் கொண்டவரா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கிடையாது. அழகுடையவர், கொடைவள்ளல், இப்படி சிலது சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் டாஸ்மார்க் திட்டங்கள் அவரால் தான் வந்ததுன்னு சொல்லுவாங்க. பல்வேறு தீய திட்டங்கள் வந்ததுன்னு சொல்லுவாங்க, நன்மைகள் நடந்ததுன்னு சொல்லுவாங்க.
மேதகவே தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல் என்று சொல்வார்கள். இப்படி மைனஸ் இருக்கு, பிளஸும் இருக்கு. அறிஞர் அண்ணாதுரை மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர். ஆங்கில சித்தாந்தங்களை ஆங்கில அறிவியல் ரீதியாக அரசியல் ரீதியாக ஆங்கிலமும் தமிழும் கலந்து பேசிய சிறந்த பேச்சாற்றல் தமிழ்நாட்டிலே சிறந்த அரசியல்வாதி அவர் ஒருத்தர் தான். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பேசினவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் 2 மணி நேரம் வேணாலும் ஆங்கிலத்திலே பேசுவார். அதுபோல சீமான் அவர்கள் ஆகச்சிறந்த நல்ல பேச்சாளர், மாற்றி மாற்றி பேசுகிறார், முன்னுக்கு பின் பேசுகிறார். அவர் தமிழ் தேசியத்தை ஒழுங்காக கொண்டு போகல. விஜய் அவர்களுக்கு இன்னும் அரசியல் பேசிய பக்குவங்கள் வரவில்லை. இப்படி பேச்சாற்றல் மிக அவசியமானது. அந்த பேச்சாற்றல் என்பது இன்றைக்கு அதிமுகவில் யார் இடத்துல இருக்கிறது? விந்தியா என்ற ஒரு நடிகை, அந்த நடிகை தான் அதிமுகவில் Mannachanallur ல ஒரு தடவை பேசினாங்க. அவங்க பேசுறத ஒரு அரை மணி நேரம் அரசியல் தெரியாதவர்களும் சரி பத்திரிகையாளர்களும் சரி நின்று கேட்கணும் போல தோணுது. அவர் பேசு, அந்த மெல்லிய பேச்சு, இடை நடையில் எதை சுருக வேண்டும் எதை பேச வேண்டும் என்கிற ஒரு அரசியல் நெளிவு சுழி சிறந்த ஒரு பேச்சு. அப்படிப்பட்டவர் கட்சியினுடைய தலைமை பதவிக்கு வரணும். இன்னும் ஒரு முக்கிய பதவிக்கெல்லாம் இந்தியா வரலாம், தவறு கிடையாது. அவங்களுக்கு அத்தனை அரசியல் ஆற்றல் இருக்கிறது. ஆனால் edappadipalanisamy பேசினா ஒரு 10 நிமிஷம் நம்ம நின்று கேட்கணுங்கிற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில இல்லாம இருக்கு. காரணம் என்னன்னா, திருச்சியில் இருக்கக்கூடிய கே நேருவுடன் மறைமுக தொடர்பு இருக்கிறது. ஆனால் இங்கு திருச்சியில வந்து அவரை எதிர்ப்பது போல எதிர்த்து விட்டு ஒரு மாதிரியான அரசியலை பேசிவிட்டு போகிறார். அப்ப எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் ஈக்குவலான தலைவர் அப்படின்னு சொன்னா கூட, அவர் போல வருவார்னு சொன்னா கூட ஏற்கலாம். அவரை விட பன்மடங்கு அரசியலில் உயர்ந்தவர் என்று செல்லூர் ராஜு அவர்கள் பேசுவதை ஒரு காலமும் ஏற்றுக்கொள்ள முடியாது. சின்ன குழந்தை முதற்கொண்டு பெரியவர்கள் முதற்கொண்டு edappadipalanisamy சிறந்த பேச்சாற்றல் கொண்டவரா? கிடையாது. பேப்பர் இல்லாம பேச முடியுமா? முடியாது. திராவிட சித்தாந்தங்கள் தெரியுமா? தெரியாது. தமிழ் தேசிய சித்தாந்தங்கள் தெரியுமா? தெரியாது. எந்த சித்தாந்தங்களையும் தெரிந்து கொள்ளாத ஒருவர் தான் edappadipalanisamy. அவர் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய புத்தகம் படிக்கிறேங்கிறாரு, படிக்கணும். திருப்பி திருப்பி நீங்க வந்து புத்தகத்தை அடிக்கடி படிச்சுக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு edappadipalanisamy அவர்கள் திருப்பி திருப்பி புத்தகத்தை படிக்கிறாரோ அந்த அளவுக்கு தான் அரசியல் என்பது திருப்பி திருப்பி வரும். இல்லை என்றால் அரசியல் திருப்பி திருப்பி வராது. அதனால edappadipalanisamy அவர்கள் இன்னும் நீங்கள் மேடையில் எப்படியெல்லாம் பேச வேண்டும், பாரதிதாசன், பாரதியார், காமராஜர், அண்ணாதுரை, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், இன்னும் பழமை வாய்ந்த அரசியல்வாதிகள் எப்படியெல்லாம் மேடையிலே பேசினார்கள் என்பதை முதலிலே ஐயா edappadipalanisamy அவர்கள் கற்றறிந்து இன்னும் மேடையில் நல்லா பேசணும். அரசியலில் துரோகம் 1000 இருக்குங்க. துரோகத்தை ஒவ்வொன்றையும் தூக்கி எறியணும், துரோகம் பண்ணணும், அதுதான் அரசியல்.
எது எப்படி பார்த்தாலும் அம்மையார் சசிகலா அவர்கள் போல இந்த அளவுக்கு துரோகங்களை சந்தித்தவர்கள் யாரும் இருக்க முடியாது. காசு பணங்கிறதே விட்டுருங்க. edappadipalanisamy ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினருக்கும் 3 கிலோ தங்கம் 5 கோடி ரூபாய் பணம் கொடுத்திருக்காரு. திராவிட முன்னேற்ற கழகம் நினைச்சிச்சுன்னா நாளைக்கே ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்கள் வீட்டுக்கும் போயிட்டு எல்லாத்தையும் கைப்பற்றலாம். எந்த நடவடிக்கையும் எடுக்காது. எடப்பாடி பழனிசாமியே குழந்தை போல பக்குவமா பாதுகாத்து வருது. எடப்பாடி பழனிசாமியை வைத்துதான் அதிமுக என்ற ஒரு கட்சி வீழ்ச்சியடைய செய்து நாம் ஆட்சிக்கு வர முடியுங்கிற ஒரு தாரக மந்திரத்தை மிகச்சரியாக கடைபிடித்து வருகிறது திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி இல்லைன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நடவடிக்கை எடுத்து edappadipalanisamy மீது உரிய நடவடிக்கை எடுத்து இன்னும் சொல்ல போனால் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலைமையை ஏற்படுத்தியிருக்கணும். ஏன் செய்யல? அவர் சம்பந்திக்கு நெடுஞ்சாலைத்துறையில கான்ட்ராக்ட் கொடுத்தது. பல்வேறு ஊழல் முறைகேடுகள் அதிமுகவில் இருந்தது. திமுகவில் நடக்கலன்னு சொல்லல, திமுகவிலையும் நடக்கிறது, அது வேற விஷயம். ஒரு ஆளுங்கட்சியினுடைய ஊழல் முறைகேடுகளை அச்சமின்றி சமரசமின்றி இந்த ழகரம் ரெங்கராஜ்_பாலண்டார் தொடர்ந்து செய்தி வெளியிட்டேன். ஏவா வேலு ஊழல் பண்றாரா? வேளாண்மை துறையில் MRK Panneerselvam ஊழல் பண்றாரா? துரைமுருகன் ஊழல் பண்றாரா? KN Nehru ஊழல் பண்றாரா? மகேஷ் அரசியலில் முன்னடைவு பின்னடைவு இருக்கிறதா? எல்லா செய்தியும் நம்ம வெளியிட்டோம். கல்வித்துறையில் அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு ஊழல் பண்ண முடியாது. அவர் வேறு துறையில மகேஷ் இருந்திருந்தார்னா நிச்சயம் அந்த துறை சார்ந்த ஊழல் முறைகேடுகளை நம்மளும் செய்தி வெளியிடுவோம், மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல் முறைகேடுகளை மேற்குறிப்பிட்ட KN Nehru, EV Velu, நீர்வளத்துறை, கனிம வளத்துறை போன்ற பல்வேறு துறை ரீதியாக இருக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை அந்தந்த மாவட்டத்தில் சென்று பேசணும். அப்படி பேசல. அப்படி edappadipalanisamy பேசாமல் பொத்தாம் பொதுவாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் ஐயா ஸ்டாலின் அவர்களையும் நீ வா போ என்று பேசியிருக்கிறார். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் திரு கலைஞர், திரு கருணாநிதி, திரு ஸ்டாலின் என்றுதான் சொல்வார்கள். நீ வா போ என்று ஒருமையிலே பேசுவது இந்த 5 சீட்டு 10 சீட்டு 2 சீட்டு 1 சீட்டு வாங்கினவங்க கூட அந்த பேச மாட்டாங்க. சீட்டே இல்லாத எம்எல்ஏவே இல்லாத கட்சி சீமான் போன்றவர்கள் தான் விரக்தியிலே பேசுவார்கள். நீ வா போடா மவனே, ஒரு ஆத்தாளப்பனுக்கு பிறந்தியா, நீ ஆங்கிலத்தில் முதல் எழுத்து போட்டேன்னா நீ இங்கிலீஷ்காரனுக்கு பிறந்தவன்னு தப்பு தப்பா பேசுவாங்க. அப்புறம் வருண்குமார் IPS அவர்களுக்கு இவங்க இங்கிலீஷில் லெட்டர் எழுதுவாங்க நாம் தமிழர் கட்சியில். ஆக முன்னுக்கு முன் பிறனாக பேசக்கூடிய அரசியல்வாதிகள் சீமான் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள். திராவிட சித்தாந்தங்கள் என்பது மரியாதை கொடுக்கக்கூடிய கட்சியாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் துண்டு போடக்கூடிய கலாச்சாரத்தில் ஏன் கொண்டு வந்தாங்க தெரியுமா? நான் எவ்வளோ பெரிய ஜாதிக்காரன் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் தெரியுமா அப்படின்னு எவ்வளோ பெரிய ஆளும் நிமிர்ந்து நிற்கிறவனையும் ஒரு சாமானியன் போய் துண்டு போடுகிற பொழுது குனிய வச்ச, அதாவது ஒரு மரியாதை கொடுக்க வைத்த ஒரு சித்தாந்தம் தான் திராவிட சித்தாந்தம். அந்த இடத்துல நம்ம திராவிட சித்தாந்தங்களை ஒரு சில சித்தாந்தங்களை நம்ம ஏற்றுக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை.
அதே நேரத்தில் திராவிட சித்தாந்தங்கள் பகுத்தறிவு சிந்தனைகளை கொண்டு போகிறது வள்ளலார் சிந்தனைகளை தான் எடுத்துக்கொண்டு போகணும். இன்னும் சொல்ல போனால் ஊர் ஊருக்கு வள்ளலார் கோவிலை கட்டியிருக்கணும், வள்ளலார் சித்தாந்தங்களை கொண்டு போயிருக்கணும். அதை செய்யவில்லை திராவிட சித்தாந்தங்கள். அது அதிமுகவும் செய்யலை, திமுகவும் செய்யலை. அதனால இவ்வளவு விஷயங்கள் இருக்குது. அரசியல் என்பது என்னை அரசியலில் பேச வைங்க. நான்லாம் ஏதாவது ஒரு கட்சியில் இருந்தேன்னா அரை மணி நேரம் பொழந்து கட்டிப்பிடுவோம். ஏதாவது ஒரு 4 கண்டென்ட் எடுத்து கொண்டு வந்து வச்சு பேசி முடிச்சிருவோம். மேடையில் முதல்ல அரசியலில் எப்படி பேசணுங்கிறத முதல்ல கற்றுக்கணும். முதல்ல பேச்சாற்றல் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, புதுசாக பேசுகிறவங்க ஒரு அரங்க கூட்டம் நடக்குதுன்னா ஒரு 10 பேர் அவர்களே இவர்களேன்னு சொல்லிட்டு 2 கருத்தை சொல்லணும். அதுக்கப்புறம் 8 பேரை சொல்லணும், அதுக்கப்புறம் 6 பேரை சொல்லணும். அப்புறம் மேடையில் வீற்றிருக்கிற அனைவருக்கும், என் முன் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் நன்றின்னு சொல்லிட்டு கருத்தியல் ரீதியாக போகணும். அவர்களே இவர்களேன்னு சொல்லி 5 நிமிஷம், 2 நிமிஷம் கருத்து, 7 நிமிஷம் பரவாயில்ல நல்லா பேசிட்டா இருப்பான்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அவர்களே இவர்களேங்கிறத 10 பேரை 8 பேர் ஆக்கிட்டு, 8 பேர் 6 பேர் ஆக்கிட்டு கருத்தியலை ஏற்றிக்கிட்டே போனோம்னா புத்தகம் படிக்கணும், சிந்தனை இருக்கணும். இவங்களுக்கு முழுக்க முழுக்க பணத்தை பாதுகாக்கணும், அரசியலில் கொள்ளையடிக்கணும், சம்பாதிக்கணும். அம்மையார் சசிகலாவோ ஓ பன்னீர்செல்வமோ அதிமுகக்குள்ளே எக்காலமும் வரவே கூடாது, நம்மளே அதிகாரத்தில் இருக்கணும். மீசைக்கும் ஆசை கூழுக்கும் ஆசைங்கிறது மாதிரி தான் edappadipalanisamy இன்றைக்கு அதிமுக என்ற கட்சியை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இதன் நிலைகளெல்லாம் மாற்றி அவரும் ஒரு சிறந்த பேச்சாளராக வரட்டும். தமிழ்குடி சாதியை சார்ந்தவர் தான். அம்மையார் சசிகலாவுக்கு துரோகம் செய்தார், ஓபிஎஸ்க்கு துரோகம் செய்தார்னா ஓபிஎஸ் துரோகம் செய்யாமல் இருந்தாரா? அம்மையார் சசிகலாவுடைய அரசியல் நிலைப்பாடுகள் மாறி மாறி இல்லாமல் இருந்துச்சா? கணக்கெல்லாம் வேற. ஆனால் அம்மையார் சசிகலா மிகப்பெரிய ஒரு தியாகத்தை செய்திருக்கிறார், கட்சியை தியாகம் செய்திருக்கிறார், கட்சி வீழ்ச்சிக்கு துணை நின்றிருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு அடிப்படையில் எடப்பாடிங்கிற ஒரு ஊருக்குள்ள இருந்த edappadipalanisamy இன்றைக்கு உலகம் முழுக்க தெரியக்கூடிய அளவுக்கு செஞ்சிருக்காருன்னா அது அம்மையார் சசிகலா அவர்கள் தான். அவர்களுக்கு நன்றி விசுவாசம். எனக்கு ஒருத்தவங்க என் மேல 5% பாசம் வச்சிருந்தாங்கன்னா நான் 50% பாசம் வைக்கணும்னு நினைப்போம். எனக்கு ஒருத்தர் 5 ரூபா உதவி பண்ணால் நம்ம 10 ரூபா உதவி செய்யணும்னு நினைப்போம். ஆனால் edappadipalanisamy அவர்கள் பல வகையில் பல்வேறு துரோகங்களை செய்திருந்தாலும் கூட இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் முதலமைச்சர் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னா, அந்த பாஜக ஏதாவது தெல்லுமுள்ளு பண்ணி ஒரு எதிர்கட்சி வரிசையில் உட்கார வச்சு அவங்க ஒரு 10 சீட்டு வாங்கி அப்படி ஒரு நிலைப்பாடுகள் செஞ்சாதான். ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு என்ற தனித்துவமான ஒரு பேச்சாற்றல் கிடையாது. நான் தான் சொல்றேன்ல, சீமான் ஒரு தமிழ் தேசியம் பண்றாரு, டிவிகே சாராயம் விற்கன்னு சொல்லி முகநூலில் போடுறாங்க. டிவிகே என்ன பண்ணுது? கருவாட்டு குழம்பு வத்த குழம்பு எல்லாத்தையும் சேர்ந்து சாப்பிட்றது மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஆக தமிழ் தேசிய சித்தாந்தங்களும் திராவிட சித்தாந்தங்களும் இரண்டரை கலந்து அரசியல் செய்வது என்பது சாத்தியமில்லை. திராவிட சித்தாந்தம் தமிழ் தேசியம் எல்லோரும் தனித்தனியாக இருந்த அரசியல் செய்யணும். அதே நேரத்தில் edappadipalanisamy அவர்கள் மேடை பேச்சாற்றல் கொண்டவராக இல்லை. இப்போ நான் 10 நிமிஷம் 20 ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே பேசுகிறோம். ஏதாவது பேப்பர் பார்க்குறோமா, மனப்பாடம் பண்ணிக்கணும். மனசுல மைக்கை முன்னாடி வச்சா என்ன பேசணும், ஒரு 4 விஷயத்தை எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் பேசணும். தெரியுதா? தெரியல. பேப்பரை வச்சுக்கிட்டே பேசுறீங்க, திருப்பி திருப்பி உங்களுக்கு அரசியல் வரல. அரசியல் உங்களுக்கு வரவில்லை. நீங்கள் மாசுள்ள தலைவர் இல்லை, ஒரு நட்சத்திர தலைவர் இல்லை என்கிற பொழுது ஒரு நட்சத்திர தலைவராக இருக்கக்கூடியவர்களை நீங்கள் முன்னிலைப்படுத்தி விட்டு பின்னாடி இருக்கணும்.
அப்படி இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் சிறந்த பேச்சாற்றல் கொண்டவர் யாராக இருக்கிறார்? இன்னும் சொல்ல போனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பொதுச் செயலாளராக வரக்கூடிய தகுதி இந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கத்துக்குள்ள அடுத்த மாவட்டத்துக்குள்ள இருந்து திருச்சி மாவட்டத்துக்குள்ள அரசியல் பண்ணக்கூடிய ஒரு திருச்சியில் இருக்கக்கூடிய மணப்பாறையோ திருச்சி கிழக்குக்கோ இந்தந்த ஆளுக்கெல்லாம் சீட்டு வேணும்னு சொல்லி வேற வேற மாவட்டத்தில் இருக்கவங்களுடைய பரிந்துரை செய்து பணம் கொடுத்து அந்த மாதிரியான வேலைகளை செய்கிறார்கள். அதை நிறுத்திக் கொள்ளுங்கள். அது எந்த தொகுதியாக இருக்கட்டும், திருச்சியில் மணப்பாறையாக இருக்கட்டும், லால்குடியாக இருக்கட்டும், திருவரங்கமாக இருக்கட்டும், மண்ணச்சநல்லூராக இருக்கட்டும், வேற வேற மாவட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க வந்து இங்கே அரசியல் பண்ணி அதிமுகவை இன்னும் சொல்ல போனால் மிகப்பெரிய அளவுக்கு மோசமான நிலைமைக்கு கொண்டு போகிறார்கள். ஒரு திராவிட கட்சியில ஒரு சாப்ட் இந்துத்துவா அப்படிங்கிற நிலைமையில இருக்கக்கூடிய அதிமுக தமிழ்நாட்டிற்கு தேவை. ஏன்னு சொன்னீங்கன்னா திராவிட கழகத்தால் திமுக வீழ்ச்சி நிலைக்கு போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டோம். தாலி அறுப்பு போராட்டம்லாம் நடத்தினாங்க திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய வீரமணி, அவருடைய மகனோ அவருடைய உறவினர்களோ இருக்கக்கூடிய தாலியா இருக்க மாட்டாங்க. ஊர் தாலியை வந்து அறுத்து போராட்டம் நடத்துவார்கள். பகுத்தறிவு சிந்தனை என்கிற பெயர். ஒரு கணவனும் மனைவியும் தாலி கட்டுறாங்கன்னா அது ஒரு கலாச்சாரமான ஒன்று, தமிழ் கலாச்சாரத்தோடு ஒன்றிணைக்கக்கூடிய ஒன்று. அதை தாலி அறுப்பு போராட்டம் என்று அதில் வைகோ கலந்து கொள்கிறார், திருமாவளவன் கலந்து கொள்கிறார். இப்படியான நிலைப்பாடுகள்லாம் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கக்கூடிய ஊழல்களை ஒரு ஊழல் முறைகேடுகளையாவது செல்லூர் ராஜு இதுவரை வெளியிட்டிருப்பாரா, பேசியிருப்பாரா? எந்த இடத்துல பேச முடியுமா? ஆக செல்லூர் ராஜுலேருந்து எடப்பாடி பழனிசாமியிலேருந்து KP முனுசாமியிலேருந்து எல்லாருமே என்ன சொல்றாங்க, அம்மையார் ஜெயலலிதாவை விட பெரிய ஆளுமை உள்ளவர் edappadipalanisamy என்கிறார். அது போன்ற விஷயங்களை நீங்கள் பேச வேண்டாம். மிதுன் அவர்கள் அம்மையார் சசிகலாவிடம் சென்று பேசி சமாதான பேச்சு முடியவில்லை, மூக்கு உடைப்பட்டு வந்திருக்கிறார். மூக்கு உடைப்பட்டுனா அந்த அளவுக்கு பேசிட்டாங்க, உன் வேலையை பார்ப்பான், எனக்கு தெரியும், நாங்கள்லாம் வந்து 30 ஆண்டு கால அரசியல்வாதி, நீங்கள் உன் வேலையை பாருப்பான்னு சொல்லிட்டாங்க. அதனால வந்து 2026 edappadipalanisamy முதலமைச்சர் என்பது நடக்குமா நடக்காதா என்பால் 90% மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. அதுபோக ஒவ்வொரு மாவட்டத்திலையும் மணப்பாறையிலேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி KP முனுசாமிக்கு அண்ணன் அவர் சரியில்லைண்ணே, செவூர் சரியில்லைண்ணே, மயிர் அப்படின்னு சொல்லி பேசுறது. அதுபோல் மண்ணச்சநல்லூர்லேருந்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி KP முனுசாமிக்கு அண்ணன் பரஞ்சோதி இது மாதிரி பண்ணுறாருண்ணே அப்படிங்கிறது. இந்த மாவட்டத்துக்குள்ளே நீ பேசாம KP முனுசாமிங்கிற ஒரு அரசியல் தற்கொலை கிட்ட போய் சொல்லி, அரசியல் தெரியாத அம்மையார் ஜெயலலிதா அவர்களால் ஓரங்கட்டப்பட்ட KP Munusamy கிட்ட சொல்லி இந்த அதிமுகவை இழிவுபடுத்தக்கூடிய நிலைமையில திருச்சியில் இருக்கக்கூடிய அரசியல் நடைபெறுகிறது. நம்ம பல்வேறு செய்திகளை அவ்வப்போது நம்ம வெளியிட்டுக் கொண்டு தான் இருக்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற ஒரு பேர் இயக்கம் நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு தேவை. அந்த கட்சி அழிந்து விடக்கூடாது. அந்த கட்சியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இன்னைக்கு edappadipalanisamy வரலாங்க பொதுச்செயலரா, நாளைக்கு வந்து வேற ஒருத்தர் வரலாம், யார் வேணாலும் வரலாம். இது நிரந்தரம் அல்ல. edappadipalanisamy தான் இந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்பது நிரந்தரம் அல்ல.
இந்த தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்கான முழு காரணம் அம்மையார் சசிகலா அவர்களுக்கு துரோகம் செய்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஓ பன்னீர்செல்வத்திற்கு துரோகம் செய்தது ஒரு பக்கம் இருக்கட்டும், 10.5% சொல்லி இடஒதுக்கீடுன்னு சொல்லி இன்றளவுக்கும் வன்னிய மக்களையும் ஏமாற்றி 90க்கும் மேற்பட்ட சாதிகளை புறந்தள்ளி அவர்களை புதக்குழியில் தள்ளிவிட்ட ஒரு போக்குகளுக்கு இன்று வரை மன்னிப்பு கேட்காத எடப்பாடி பழனிசாமியை தமிழ்நாட்டு மக்கள் எந்த அளவுக்கு ஏற்றுக்கொள்வார்கள், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் தெரியும். அநேகமா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் இரு திராவிட கட்சிகளையும் நீங்கள் வந்து புறந்தள்ளிவிடக்கூடாது. இரு திராவிட கட்சியும் தமிழ்நாட்டிற்கு தேவை. ஒரு திராவிட கட்சி அழிந்து விட்டால் பாசிசம் என்று உள்ளே புகுந்துவிடும். பாசிசமா திராவிடமா என்கிற பொழுது இரண்டாவது முறை திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருகிற பொழுது கிளைச்செயலாளர் கூட ஈட்டி எடுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிற்பாங்க. அப்படி ஒரு போக்கெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில கஞ்சா அதிக அளவுக்கு புரையோடி கொண்டு இருக்கிறது. அதுவும் Mannachanallur பகுதியில், திருச்சி மாவட்டம் Mannachanallur பகுதியில் கஞ்சா அதிக அளவுக்கு புரையோடி போய் கொண்டிருக்கிறது. இதனை திராவிட முன்னேற்ற கழகம் கண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். திராவிட சித்தாந்தங்கள் கொண்ட திராவிட விடியல் ஆட்சி, மாடல் ஆட்சி என்று சொல்கிறார் நீங்கள் இந்த கஞ்சா அதிகமாக போக்கு இருக்க வரக்கூடிய இந்த வருகை போக்கு வந்து ஆந்திரால வந்து வருது, குஜராத்ல இருந்து வருதுன்னா தமிழ்நாட்டுக்குள்ள எப்படி வருது? வர்ற இடத்துல தடுக்கணும்ல. இப்படியான போக்குகள் இருக்கிறது. ஆக திராவிட கட்சியினுடைய சித்தாந்தங்களையும் சீமானுடைய சித்தாந்தங்கள் சரியில்லை என்றும் விஜய் அவர்களுடைய சித்தாந்தங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற பல்வேறு தகவல்களை நம்ம செய்தியாக வெளியிட்டு விட்டோம். நம்ம ழகரம் TV சேனலை ஆதரியுங்கள். பல்வேறு அரசியல் செய்திகளை அச்சமின்றி சமரசமின்றி நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். இன்னும் அடுத்த ஒரு செய்திகளை காண காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.